என்னது இதுன்னு பார்க்குறீங்களா? பூ, சாமிக்கு வச்ச பூவெல்லாம் எடுத்து இது வரைக்கும் நான் வந்து ஆற்றுல தான் ஒரு இதில் கேரி பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போய் ஆற்றுல விட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ தான் அறிவு வந்துருக்குது. அதனால இப்போல்லாம் வைக்கிற பூவெல்லாம் எடுத்து இது மாதிரி வச்சு நல்லா காய வச்சுட்டு இதோட இப்போ ரெண்டு தான் செஞ்சுட்டேன். வீடியோ எடுக்க அப்போல்லாம் நேரம் இல்லை, அதனால் எடுக்கலை. இப்போ எல்லாத்துக்கும் இது பண்ணுவோன்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ எல்லா பூவையும் ஒன்றா அதில் இருக்குது. அதாவது மறிக்கொழுந்து, ரோஸு, சாமந்தி, சாமிக்கு போட்ட எல்லா பூவும், மல்லிகைப்பூவெல்லாம் உதுத்து விட்டு போட்டேன் நாக. அதனால் இது சம்மங்கி. இந்த மாதிரி பூ வந்து நல்லா காஞ்சி போய் இதாக்கணும், நல்லா காய வச்சு எடுத்துடணும். இங்கேங்க காம்பு உடச்சா எப்படி இதாகுது, நல்லா வெயிலில் அப்படி காய வச்சு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதாக்கிட்டு இருக்கிறதுக்கு சில பொருள்லாம் போட்டு பன்னீர் கொஞ்சம் ஊற்றி பிடிச்சி வச்சு வச்சோம்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி. வீட்டிலையே சாமிக்கு போட்ட பூவும் இதாகிடும். நம்ம போய் ஆற்றுல த கடலில் விட்டு அந்த மாசுபடுத்துகிற வேலையும் இல்லாமல் ஆகிடும். நம்ம சாமி பூவை குப்பையில் போட்டோம், கால் மீதி பட்டுச்சு, அந்த மாதிரியும் இல்லாமல் அழகாக சாம்பலாக போய்டும். இந்த அளவுக்கு நல்லா காஞ்சாதான் நல்லா வரும். ரெண்டு நாளாக இங்கே செம வெயில், அதனால் நல்லா நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கி இப்போ எப்படின்னு செஞ்சு காட்டுறேன். கொஞ்சம் பூவோடவே நம்ம இஷ்டம், இதெல்லாம் எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். சூடம் ஒரு அஞ்சு எடுத்துருக்கேன், ஏலக்காய் அஞ்சு ஆறு. கா இந்த காஞ்ச பூவோடவே அரைச்சி எடுத்துட்டு அதுக்கடுத்து ரோஸ் வாட்டர், நெய் கொஞ்சம் விட்டு இது பண்ணலாம். இப்போ இதெல்லாம் போட்டு மொதல் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம காஞ்ச பூ எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அதோடு அந்த எடுத்து வச்சிருந்த பட் அரைச்சி எடுத்தாச்சு. இதோட இப்போ ரோஸ் வாட்டர் கொஞ்சம் அந்த பிடிக்கிற அளவுக்கு வரணும், அதனால் பார்த்து ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கிங்க. நெய் ஒரு ஸ்பூன், நல்லா நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா பிசைஞ்சு கையில் ஒட்டாத அளவுக்கு வரணும். பத்தலைன்னா இன்னொரு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூனாக நெய் விட்டுக்கிறேன். பன்னீர் பிசைஞ்சு பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
இதான் நல்லா ரோஸ் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சிட்டேன். கொஞ்சம் நெய்யும் ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கோம், வாசமாக இருக்கும் நல்லா. ஏற்றி வைக்கும்போது உண்மையிலேயுமே தெய்வீக மனம் வீசும்ல, அந்த மாதிரி. ஏன்னா நெய் எல்லாமே நல்ல சாமியோட இதாக உள்ளது, அதனால நல்லா இதாகும். இப்போ இந்த அளவுக்கு இது பண்ணியாச்சு. இதை நம்ம தான் இது மாதிரி நம்ம பிள்ளையார் பிடிப்போம்ல, மஞ்சள் பிள்ளையார், அது மாதிரி நம்ம பிடிச்சி இது பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா கட்டைப்பையில் இருக்குது அதை அந்த இதை குட்டியாக கட் பண்ணி எடுத்து அதில் அடைச்சி ஃபில் பண்ணிவிட்டு எடுத்து வச்சு எடுக்கலாம். சரி, நான் அப்படியே இது மாதிரியே மஞ்சள் பிள்ளையார் மாதிரியே பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டேன். இதை நல்லா ஒன் ஆர் டூ டேஸ் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி வீட்டிலே ரெடி. முக்கியமாக காஞ்ச பூ எங்கே போடுவதுங்கிற அந்த பெரிய கவலை தீர்ந்துச்சு. அப்படியே இது பஸ்பம் ஆகிடும், நமக்கும் இதே இல்லை. அழகாக வீட்டிலையே கம்ப்யூட்டர் சாம்பிராணியை ரெடி பண்ணிட்டோம். முக்கியமாக சாமிக்கு வச்ச காஞ்ச பூவை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம். டூ டேஸ் காயட்டும். அது நம்ம இப்போ பிடிச்சி வச்சிட்டோம். பிள்ளையார் மாதிரியே நான் எல்லாமே பிடிச்சி வச்சிட்டேன். நல்லா இப்போ வெயிலில் ஒரு டூ டேஸ் நல்லா காய வச்சு எடுத்துட்டோம்னா நம்ம வீட்லேயே கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி. அவ்வளோதான், கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி. நல்ல வாசமாக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஊற்றி இது பண்ணலாம். இது நான் செய்கிறது தேர்ட் டைம். ரெண்டு டைம் வீடியோ எடுக்கணும்னு நினச்சா முடியல. நான் இப்போ காஞ்சி போன பூவை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி செய்யணும், அதுக்காக தான் இப்போ இந்த வீடியோவே எடுத்தது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you. நல்லா இருக்கே.